சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என்று ஒரு துக்கமான செய்தியை இன்று உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருப்பதனால் காலம் தாழ்த்தாமல் நீ என்னவென்று கேட்டுவிட்டால் உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? அப்பா அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்லிவிட நினைப்பது இல்லை. சில விஷயங்கள் என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தும் பொழுது அது என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விடுகின்றது. அது சந்தோஷமான செய்தியும் துக்கமான செய்தியும் ஏதுவென்றாலும் என்னவென்று நீ ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உன்னால் உணர முடிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே பிரச்சனை என்று தெரிந்தவுடன் அதை தெரிந்து கொள்வதற்கு தயங்காதே. நீ காலத்தை தாழ்த்த தாழ்த்த உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் உனக்கு அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வேதனைகளும் தான் உனக்கு அதிகரித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகளும் நீ அனுபவித்த சோதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள தயாராகு. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். உனக்கு இனியும் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடத்த வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு தெரிய வேண்டும். கஷ்டமான விஷயம் என்று சொன்னாலும் துக்கமான விஷயம் என்று சொன்னாலும் உடனே என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அப்பா ஒரு நல்ல நாளில் உன் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று வந்தால் நீ என்னவென்றால் துக்கமான செய்தியை சொல்கின்றாயே, சோகமான செய்தியை சொல்கிறேன், வருத்தத்தை சொல்கிறேன் என்று சொல்லி என்னை காயப்படுத்துகிறாயே, எதற்காக? அப்படியானால் நான் இனி உன்னை தேடி வர வேண்டாமா? உன்னிடத்தில் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று பார்த்தால் நீ என்னவென்றால் ஆறுதலை கொடுக்காமல் காயப்படுத்தும்படி பேசுகிறாயே, இது போன்ற ஒரு செய்தியை சொல்கிறாயே என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? ஒரு விஷயத்தை கவனமாக தெரிந்து ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். என்னவென்று நீ உணரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்திருக்கின்றாய். அப்படியானால் அப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக கேட்காமல் நீ ஒரு முடிவுக்கு வருவது நியாயமா? நீ என்னவென்று கேட்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வருவதோடு மட்டுமல்லாமல் அப்பாவின் வார்த்தைகளை பற்றி பேசுவது நியாயமாகுமா? அப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். அப்பா சொல்கின்ற வார்த்தைகளில் உன் வாழ்க்கை என்னவாக மாறுகிறது என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். இவை அத்தனையிலும் நீ உணர வேண்டிய மிகப்பெரிய சந்தோஷம் உன்னுடைய வெற்றியாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் கொடுக்க வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு கஷ்டம் வருகிறது உன் வாழ்க்கையில் என்றால் அதனை உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை உடனடியாக என்னவென்று நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அதிலிருந்து நீ மீண்டு வரத்தான் நினைக்க வேண்டுமே தவிர தேவையில்லாமல் அந்த பிரச்சனைகளுக்குள் இருக்க நீ நினைக்கலாம். தேவையில்லாமல் ஒரு துக்கமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று தெரிந்தும் அந்த விஷயத்திலிருந்து நீ மீண்டு வராமல் இருக்க முடியுமா? இந்த சூழ்நிலையை நீ சரியாக உணரும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தாமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நிலையான ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் அல்லவா? சாயப்பா, அதற்காகத்தானே எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இதற்காகத்தானே மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து உனக்கான நல்ல செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது என்னவென்று ஏதுவென்றும் கேட்க தைரியம் இருந்தால், உனக்கு உண்மையாகவே என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேட்டால் போதும். இல்லை என்றால் அப்படியே நீ வெளியேறிவிடலாம். அப்பாவிற்கு உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வு. அதனால்தான் உனக்கு சந்தேகத்தோடு தான் அதை கேட்கப் போகிறாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தையிலும் உனக்கு புரிதல் இருக்காது. நான் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தையிலும் உனக்கு தெளிவு கிடைக்காது. நீ குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருப்பாய். அதனால் எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்று உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் நான் உனக்கு விரும்பியதை நிச்சயமாக நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் நான் உன்னோடு நின்று உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக தந்துவிடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையெல்லாமாக நின்று உனக்கு வேண்டிய வெற்றியை நடத்தி தரத்தான் துணிந்து விட்டேன். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்கள் என் குழந்தை நீ நிச்சயமாக மனம் நிறைய ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும்பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இத்தனை நாளும் என் குழந்தைக்கு நீ பட்டதையெல்லாம் போதும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த அப்பா சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ பொறுத்து பொறுத்து செல்வதனாலேயே இவர்கள் உன் தலைக்கு மேல் ஏறி ஆடத் தொடங்கி விட்டார்கள். பொறுமைக்கும் ஒரு முடிவு உண்டு. மீண்டும் இவர்கள் இந்த சோதனைகளை உனக்கு தந்து கொண்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இதிலிருந்து நீ எல்லாவற்றையும் சரியாக வெற்றி பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதிலிருந்து அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்க வேண்டும். உனக்கு விரும்பியபடி எல்லாம் சரியாகவே உனக்கு கிடைக்க வேண்டும். இனி ஏதுவென்றாலும் என் குழந்தை நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை கொடுக்கும் என்பது மட்டும் உன் தெளிவான புரிதலாக இருந்துவிட்டால் அது போதும். காரணம் இல்லாமல் எதையோ நினைத்து நீ வருந்துவதை நிறுத்து. இனி உனக்கென நான் இருப்பதை நீ கண்டு கொள்வாய். உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னையே யார் என்று நீ அடையாளம் காணப்போகின்றாய். உனக்கென இந்த அப்பா கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். ஒரு துக்கமான செய்தியாக இருந்தாலும் அதன் முடிவு உனக்கு சாதகமாக மாறலாம் அல்லவா? அதற்கான தீர்வினை நீ பெற்ற பிறகு அது உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றலாம் அல்லவா? அதனால் சற்றென்று மனதை விட்டுவிடாதே. சாயப்பா சொல்லது போல ஒரு செயல் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை நீ கவனித்து என்னவென்று உன் வாழ்க்கையில் விடுபட நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். உனக்காக நான் இத்தனை மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் பொழுது நீயும் அதற்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நம்மை தேடி வருகிறார் என்று சொல்லி நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? மாறாக நீ என்ன சொன்னால் எனக்கென்ன என்று நீ என்னை தள்ளிவிட்டு செல்லும் பட்சத்தில் அதன் பிறகு எதற்கும் எந்த விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாற்றி என் குழந்தைக்கு ஒரு விஷயம் உன் மனதிற்குள் சில நாட்களாகவே இருந்து மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது என்று அர்த்தம். இதனால் என் குழந்தை மேலும் மேலும் பல கஷ்டங்களை தூக்கி சுமக்கின்றது. மேலும் மேலும் பல வேதனைகளை கொண்டு என் குழந்தை மனமருந்தி நிற்கின்றார். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக வேண்டும். உனக்கு வேண்டியபடி நல்ல பல விஷயங்களை நீ பெற்றிட வேண்டும். உன் மனது எப்பொழுதும் எல்லாம் குழப்பம் அடைந்ததோ அப்பொழுது எல்லாம் தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து நீ தியானம் செய்ய வேண்டும். நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்தின் முன்னால் என்ன கேட்டாலும் அது நடக்கும். இந்த துக்க நிகழ்வு எப்படி நடக்கப் போகிறது தெரியுமா? இந்த அப்பா நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் வீட்டில் இருக்கின்ற சில விஷயங்களை வெளியேற்றப் போகின்றது. இந்த துக்கம் உனக்கு அல்ல, உன்னுடைய எதிரிக்கும் உன்னுடைய துரோகிக்கும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த எண்ணியது எல்லாம் போதும். இத்தனை காலமும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்கள் அலைப்பாய்ந்து திரியும் பொழுது அத்தனை கஷ்டங்களையும் நீ ஒருவராக அனுபவிக்கும் பொழுது அதை பார்த்து இவர்கள் ரசித்தது எல்லாம் போதும். உனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை மன வலிமையையும் உன் அப்பா நான் தருகின்றேன். துக்கமான நிகழ்வு அவர்களுக்குத்தான். உன்னுடைய வெற்றிதானே அவர்களுக்கு வேதனை, உன்னுடைய சந்தோஷம்தானே அவர்களுக்கு சோதனை. அப்படியென்றால் இந்த துக்கத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்து விடுவோம். அதற்கு என் குழந்தை இந்த அப்பாவிற்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் அது போதும். சாயப்பா எனக்கு நீ உதவி செய்தால் அது போதும். சாயப்பாவிற்கு உதவியா? என்ன உதவி என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, நான் சொல்வது போல செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் நீ ஒருபோதும் பின்வாங்காமல் உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடாமல் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வர வேண்டும்.
உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ முழு மனதோடு அதனை பெற வேண்டும். யாரும் என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் கண்டு கலங்காதே. உன்னை சுற்றி சில சூழ்ச்சிகள் நடக்கின்றது. நீ இப்போது செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலில் உன்னுடைய மனதை காயப்படுத்த பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக உன் அப்பா நான் போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறக்காதே. இனி உனக்கென இந்த வாழ்க்கை தருவதும் உனக்கென இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிந்தால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் இருந்து நிச்சயமாக உனக்கு நல்ல வழி காட்டுகின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நிச்சயமாக நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.